அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பன்னிரண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று இருபத்தி நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் ஆடி மாதம் எட்டாம் நாள் வியாழக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை. மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. குளிகை ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் ஆறிலிருந்து ஏழு முப்பது மணி வரை. இன்று கேட்டை மற்றும் மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு ஒன்று கடகலக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பன்னெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்கணுமா? இன்னைக்கு நீங்கள் பட்டுட்டு இருக்கக்கூடிய நிறைய கஷ்டங்களுக்கு என்னதான் காரணமாக இருக்கும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். எதிர்காலத்தில் இதையெல்லாம் மாற்றி அமைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் குறைந்த செயலாற்றலோடு நீங்கள் காணப்படலாம். இன்று தியானம் மேற்கொள்வது ரொம்ப நல்லது. பிறருடன் உரையாடும் போது அதிக கவனம் தேவை. பணியை பொறுத்தவரை இன்று பணியில் சிறு பதட்டத்தோடு காணப்படுவீர்கள். எதிர்காலம் பற்றிய உங்களது தேவையற்ற பயமே இதற்கு காரணம். குடும்பத்தை பொறுத்தவரை கருத்து வேறுபாடு காரணமாக துணையுடன் ஈகோ பிரச்சனை ஏற்படலாம். அதனை தவிர்க்க வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு குறைந்து காணப்படலாம். மேலும் உங்களுடைய சம்பாத்தியத்தை குடும்பத்தில் ஏற்படுத்தக்கூடிய பொறுப்புகளுக்காக செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களுக்கு தோல்வலி போன்ற சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய பொறுமை சோதனைக்குள்ளாகக்கூடிய நாளாக அமையலாம். இன்று நீங்கள் திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது மிகவும் அவசியம். இன்று பிரார்த்தனை மற்றும் பக்தி பாடல்கள் கேட்பது ஆறுதலை கொடுக்கும். பணியை பொறுத்தவரை நீங்கள் குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாது. பணிகள் நிலுவையில் இருக்கலாம். இது உங்களுக்கு சற்று கவலையை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்ல தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். நீங்கள் இருவரும் வெளியிடங்களுக்கு செல்வதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் சம்பாதிப்பதற்கான சாந்தமா சாதகமான வாய்ப்பாக இன்றைய நாள் அமையலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது நல்லது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அமைதியாக இருக்க வேண்டும். நீங்கள் பதட்டப்படும்படியான சூழ்நிலைகள் உருவாகலாம். எனவே கவனமாக இருப்பது, கவனமாக பேசுவது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படலாம். அதனால் தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உணர்ச்சி வசப்பட நேரிடலாம். இதனை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு குறைந்து காணப்படுகிறது. பண தட்டுப்பாடு காரணமாக பணம் கடன் வாங்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தின் மீது அதிக கவனம் செலுத்துங்கள். ஒவ்வாமை காரணமாக சளி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமானதாக இருக்காது. இன்று யதார்த்தமான அணுகுமுறையை மேற்கொள்வது நல்லது. உங்களது பலவீனங்கள் இன்று பலங்களாக மாற்ற முயற்சி செய்யுங்கள். பணியை பொறுத்தவரை பணிகளில் தவறுகள் நேரிடலாம். எனவே பணிகளை கவனமாக கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை மனநிலையில் இன்று காணப்படக்கூடிய மாறுபாடு காரணமாக உறவில் புரிந்துணர்வு பாதிக்கப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு குறைவாக காணப்படுகிறது. எனவே கையில் இருக்கக்கூடிய பணத்தை பாதுகாப்பாகவும் சிக்கனமாகவும் வைத்துக் கொள்ளுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன அழுத்தத்தின் காரணமாக சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். எனவே இன்று நீங்கள் மனதை மனதை அமைதிப்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாளை உங்களது சம்பா சாதகமானதாக மாற்றிக்கொள்ள பொறுமை தேவைப்படுகிறது. அசௌகரியங்கள் இன்று காணப்படலாம். திட்டங்கள் தீட்டி அதனை நம்பி செயலாற்ற வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை உங்களது வேலையை உங்கள் மேல் அதிகாரிகள் மதிப்பிடுவதற்கான வாய்ப்புள்ளது. செயல்திறன் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது உள்ளத்து ஏமாற்றங்களை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். உறவின் நல்லிணக்கத்தை இது பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று செலவுகள் அதிகமாக காணப்படும். அது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் விரைந்து செயலாற்றுவீர்கள். இன்றைய நாளை சிறப்பாக பயன்படுத்துவீர்கள். பணியை பொறுத்தவரை சக பணியாளரிடத்தில் நல்லுறவை பராமரிப்பீர்கள். பணியில் உங்களது நேர்மை மேல் அதிகாரிகளால் பாராட்டப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை நேர்மறையான அணுகுமுறை மூலமாக துணையை மகிழ்விப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறிய கடன் பெறுவதன் மூலமாக பண தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்து கொள்ளலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய திட்டங்கள் மற்றும் அணுகுமுறை மூலமாக இந்த நாளை அற்புதமான நாளாக மாற்றுவீர்கள். உரையாடல் திறனை மேம்படுத்தி நன்மை பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியில் சில தடுமாற்றங்கள் காணப்படலாம். பணி சுமை அதிகமாக காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நகைச்சுவையான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வளர்ச்சி அபாரமானதாக இருக்கும். சிறிய அளவில் கடன் பெறுவதன் மூலமாக தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உளைச்சல் காரணமாக முதுகுவலி பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பல தடைகளுக்கு பிறகு வெற்றியை காண்பீர்கள். கவலைகள் நீக்கி மனதை அமைதியாக வைத்திருங்கள். பணியை பொறுத்தவரை பணியில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளதால் கவனமாக பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் பாதுகாப்பின்மை உணர்வு கொள்வீர்கள். இது மகிழ்ச்சியை குறைக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பயணத்தின் போது பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. எச்சரிக்கையாக இருங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அதிக மன உளைச்சல் காரணமாக கால்களில் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அதிர்ஷ்ட குறைவு காரணமாக கடைசி நிமிடத்தில் சிறந்த வாய்ப்புகளை இழக்க நேரிடலாம். எனவே நீங்கள் இதற்கு கவலைப்படக்கூடியதாக இருக்கலாம். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை இன்றைய நாளில் தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை கையாளும் போது ஸ்திரத்தன்மையை இழந்து காணப்படுவீர்கள். சக பணியாளர்கள் ஆதரவு அவ்வளவு எளிதாக உங்களுக்கு கிடைக்காது. மேல் அதிகாரிகளிடத்தில் அங்கீகாரம் கிடைக்காமல் போகலாம். எனவே இன்று நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் இருப்பீர்கள். இது உங்களது துணையுடனான உறவில் வெளிப்படும். துணையிடத்தில் நட்பான அணுகுமுறை தேவை. நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக செலவுகள் காணப்படலாம். இன்று பொறுப்புகள் அதிகமாக காணப்படும். உங்களிடத்தில் இருக்கக்கூடிய குறைந்த பணத்தை கொண்டு பொறுப்புகளை நிறைவேற்ற இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை வலிமை மற்றும் ஆற்றல் காரணமாக சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறப்பான நாளாக இருக்கும். தைரியமும் உறுதியும் காணப்படும். உங்களிடம் சிறந்த ஆற்றல் மற்றும் திருப்தி காணப்படும். பணியை பொறுத்தவரை பணிகளை விரைந்து ஆற்றுவீர்கள். உங்களது பணியாற்றக்கூடிய முறை சிறப்பானதாக இருப்பதன் காரணமாக சாதகமான பலன்கள் பெறலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் மிகவும் நேர்மறையாக நடந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே மகிழ்ச்சி அதிகரிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிகளவு பணம் காணப்படலாம். தேவையான சமயத்தின் போது உங்களிடம் பணம் இருக்கும். அதனை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பெரிய அளவிலான ஆரோக்கிய குறைபாடுகள் காணப்படாது. சிறிது சோர்வோடு காணப்படுவீர்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் கடின உழைப்பின் மூலமாக உங்களது வாழ்க்கை தரத்தை உயர்த்திக் கொள்வீர்கள். உங்களுக்கு பிரியமானவர்களை அழைத்து உங்கள் வீட்டில் விருந்து கொடுப்பீர்கள். இது உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணிகள் அதிகமாக காணப்படும். பணிகளை பொறுமையாக கையாள வேண்டும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். இதனால் உறவில் நல்லிணக்கம் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று கடன் வகையில் பண வரவு காண்பதற்கான வாய்ப்பு உள்ளது. பண இழப்பு ஏற்படாமல் இருக்க பணத்தை சேமிக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. தியானம் மேற்கொள்வது இன்றைய நாள் மிகவும் நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பொறுமையுடன் இருக்க வேண்டிய நாளாக அமைகிறது. சூடான விவாதத்தை தடுக்க உரையாடுவதற்கு முன் ஒன்றிற்கு இரண்டு முறை நன்கு யோசிக்க வேண்டியது நல்லது. முக்கியமான முடிவுகளை இன்று எடுப்பதை சற்றே தள்ளி வைப்பது சிறப்பு.
பணியை பொறுத்தவரை உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை குறித்த நேரத்திலோ அல்லது அதற்கு முன்போ முடிப்பீர்கள். மிகுந்த உற்சாகத்துடன் பணிகளை முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக உங்களுக்குள் கருத்து வேறுபாடு காணப்படலாம். இதனை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. நட்பான அணுகுமுறை மேற்கொள்வது சிறப்பு. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. அஜாக்கிரதை மற்றும் கவனக்குறைவு காரணமாக நீங்கள் பணத்தை இழக்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. யோகா மேற்கொள்வது நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நாங்க போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.